ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் சுக்குட்டி செடி நாலஞ்செண்ணம் இருந்ததுங்க. சரி சுக்குட்டி கீரை பொறிக்கலான்னு போய் பார்த்தேன். நம்மளுக்கு முன்னாலேயே மயிலுக்கு பொறிச்சிட்டு போயிடுச்சுங்க. சரி சுக்குட்டிக்காய் இருந்ததுங்க, அதை பொறிச்சுனாச்சும் குழம்பு வைக்கலான்ட்டு ஒடிச்சிட்டு வந்துட்டுனுங்க. ஒடிச்சிட்டு வந்து உட்காந்து அப்பப்போ ஒரு நேரமாகி போச்சுங்க சுத்தம் பண்ணி எடுக்கிறக்கு. சுத்தம் பண்ணி எடுத்துட்டு கையோட குழம்பு வச்சிடலான்னு சின்ன வெங்காயத்தை தொளிச்சாச்சுங்க. ஆமாங்க, இது குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் ஒரு கையுங்க, ஒரு நாலஞ்சு வர மிளகாய்ங்க, அரை ஸ்பூனு சீரகமுங்க, அப்புறம் குருமிளகு ஒரு பத்துங்க, அப்புறம் அப்படியே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டு நல்லா வெங்காயம் வணங்கின பின்னாலேங்க ஒன்றரை ஸ்பூன் கொத்தமல்லி பொடிங்க. கொத்தமல்லி பொடி போட்டு நல்லா வணங்கணுங்க. அந்த வர கொத்தமல்லி வாசம் போகணும். அது போன பின்னால் கொஞ்சம் புளிங்க, அப்புறம் தேங்காய் பூவுங்க போட்டு எல்லாம் வணக்கிடணுங்க. நல்லா நல்லா வணக்கினா அந்த மணம் வரும், நம்மளுக்கு நல்லா தெரியும் மணம் வர்றதே. ரொம்ப கருகருக்க விட்டுறக்கூடாதுங்க. அப்புறம் எடுத்து அரைச்சிக்க வேண்டியதானுங்க. ஆற வச்சு அரைச்சிட்டு குழம்பு வைக்கிறதுக்கு மறுபடியும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, சின்ன வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலைங்க, ஒரு வர மிளகாயி எல்லாம் கிள்ளி போட்டு அது நல்லா வணங்கணுங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா வணக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அது நல்லா வணங்கின பின்னால் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சுண்டைக்காய் இருக்கு, சுக்குட்டிக்காய் இருக்குது இல்லைங்க, சுக்குட்டிக்காய் எடுத்து போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா தொலாவி விட்டு மூடி வச்சோம்னா நல்லா சவுண்டே கேட்கும் வெடிக்கிறது. நல்லா வெடித்து வித பூரா வந் வெளியில் வந்துருச்சுனாத்தான் உங்களுக்கு அந்த கசப்பு வாசம் போகுங்க. இல்லைன்னா அந்த கசப்பு அந்த வாசமே உங்களுக்கு கசப்பு வாசம் வரும் வெளியில். அது போன பின்னால் வத்த மிளகு ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதிச்ச பின்னால் கொஞ்சம் வெல்லம் தட்டி போட்டுக்கணுங்க. இத்துணூண்டு போட்டால் டேஸ்ட்டாக இருக்குங்க. புளி கரைச்சி ஊற்றுறத விட நம்ம அரைச்சி ஊற்றுனோம்னா நல்லா இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாமுங்க.